இந்த ஒரு வருட காலம் இவர்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை, வீடு சேர்க்கை இதெல்லாமே மிகச்சிறப்பாக அவர்களுக்கு அமையும். இந்த ஒரு வருஷ காலத்துல நமக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும் அப்படிங்கிறத நீங்க முழுசா நம்பணும். மனம் என்ன சொல்லுதோ அதைத்தான் கிரகங்களும் தீர்மானிக்கும். இதுதான் உண்மை. ப்ராப்பர்ட்டி இஷ்யூஸை நிவர்த்தி பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாம புது சொத்து சுகங்கள் வாங்குறதுக்கான சூழலும் ஏற்படும். தேவையற்ற விவாதங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். உங்க அறிவின் மதிப்பு தெரியாத இடத்துல நீங்க அறிவு கொட்டினீங்கன்னா உங்க அறிவை நீங்களே அவமதிப்பு செய்யறீங்கன்னு அர்த்தம். கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு மீன ராசி மீன லக்ன நேயர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பாக இருக்க போகிறது. வணக்கம். இன்னைக்கு நாம மீன ராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்க்க போகிறோம். இப்ப மீன ராசி அப்படிங்கிறது குருவுடைய ராசி, குருவுடைய லக்னம் அப்படிங்கிறப்ப அவர்களுக்கு குரு நன்மைதான் செய்வார் இல்லையா? அப்ப இவர்களுடைய லக்னத்துக்கு நான்காம் இடத்துக்கு குரு வந்து பெயர்ச்சி ஆயிருக்கிறார். அங்கிருந்து எட்டு பத்து பன்னெண்டாம் இடங்களை பார்வை செய்கிறார். அப்போ இந்த ஒரு வருட காலம் இவர்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை, வீடு சேர்க்கை இதெல்லாமே மிகச்சிறப்பாக அவர்களுக்கு அமையும். எப்படி அமையும் அப்படின்னா தொழில் வாய்ப்புகள், வெளியூர் வெளிமாநில பயணங்கள் இதெல்லாமே அவர்களுக்கு வந்து வாய்ப்பை அமைச்சு கொடுத்து நல்லா அவர்கள் உழைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலமாக சொத்து சுகங்களை வந்து அள்ளி கொடுப்பார். இதுதான் உண்மை. நம்ம நினைக்கலாம், எங்க சார் எந்த வாய்ப்புமே அமையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா, நீங்க அந்த வாய்ப்புகளுக்கான காலகட்டம் இதுதான். அப்போ இந்த காலகட்டத்துல நிச்சயமா நமக்கு வாழ்க்கை மாறப்போகுது. இந்த ஒரு வருஷ காலத்துல நமக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும் அப்படிங்கிறத நீங்க முழுசா நம்பணும். மனம் என்ன சொல்லுதோ அதைத்தான் கிரகங்களும் தீர்மானிக்கும். இதுதான் உண்மை. ஏன்னா உங்க மனம் சோர்வடைஞ்சிருச்சு, உங்க மனம் வந்து கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து இனம் கண்டு அதை பயன்படுத்திக்க தயாரா இல்லை அப்படின்னா வாய்ப்புகள் உங்க கண்ணு முன்னாடி இருந்தா கூட அது உங்களால அதை கண்டுபிடிச்சிக்க முடியாது இல்லையா? அப்போ கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு மீன ராசி மீன லக்ன நேயர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பாக இருக்க போகிறது. அப்ப அதை ஏற்கக்கூடிய திறந்த மனமும் பாசிட்டிவ் அப்ரோச்சும் இந்த மீனராசி மீன லக்னத்துக்கு கண்டிப்பாக தேவை. நான்காம் இடம் அப்படிங்கிறப்ப இது வந்து உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் இதுவரைக்கும் ஏதாவது பிணக்குகள், ஏதாவது மனக்கசப்புகள், மனவேதனைகள் இருந்தா நிச்சயமா அது ஒரு சுமூகமான சூழலுக்கு வந்து சேரும். ஏன்னா எல்லா ஜாதகங்களுக்கும் எல்லா கிரகங்களுக்கும் வந்து தாயார் அப்படிங்கிறவங்க ஒரு சிறப்பான அம்சத்தான் இருப்பாங்க அப்படின்னு எந்த பொது நியதியும் கிடையாது. ஜோதிடத்துல மட்டும் இந்த அப்பா சென்டிமெண்ட் அம்மா சென்டிமெண்ட்லாம் கிடையாது. ஒரு ஜாதகருக்கு தாயால் மனவேதனை இருக்கு அப்படின்னா நிச்சயமா அவருக்கு தாயாரால் மனவேதனை உண்டு, மாற்றமே இருக்காது. இந்த வீடியோ பேசுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு ஜாதகம் பார்த்தேன். அதுல இரண்டு சகோதரர்கள். அதுல ஒரு சகோதரருக்கு மட்டும், அதாவது இளைய சகோதரருக்கு மட்டும் அவங்க தாயார் வந்து அவங்க தன் தாயாரும் தந்தையாருமே வந்து சுமூகமா இணக்கமா இருக்கிறாங்க. அதுல மூத்த பிள்ளைய வந்து பொறுத்து போக சொல்றது, விட்டு தர சொல்றது, சொத்தையே லீகல் ப்ராப்பர்ட்டியே வந்து நீ தம்பிக்கு விட்டு கொடுக்கலாமே அப்படின்னு இவரை வந்து வஞ்சிக்கக்கூடிய ஒரு பெற்றோர் தான் அவருக்கு அமைஞ்சிருக்காங்க. அது அவருடைய கர்மா. ஸோ அந்த மாதிரி கர்ம வினையால் உங்களுடைய தாயாரால் உங்களுக்கு மனவேதனை ஏற்படக்கூடிய சூழல் இதுவரை இருந்தாலும் மீன ராசி மீன லக்ன நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்துல உங்க தாயாரிடம் ஒரு நல்ல மனமாற்றம், உங்களுக்கு சாதகமான மனமாற்றம் ஏற்படும். அதுதான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, இது வரைக்கும் ஏதாவது ப்ராப்பர்ட்டி இஷ்யூஸ் இருந்தது சார், லேண்ட் வாங்கினேன் அதுல ப்ராப்பர்ட்டி இஷ்யூஸ் சார், வீடு வாங்கினேன் அதுல ப்ராப்பர்ட்டி இஷ்யூ, இல்லை தோட்டம் துறவு, இல்லை ஏதாவது சொத்து சுகம், இதுல ஏதாவது ஒரு இஷ்யூஸ் இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி காலத்துல நான் ரொம்ப காலமா போராடிட்டு இருந்தேன் சார், லீகல் இஷ்யூ அது முடியவே இல்லை சார், எனக்கு சாதகமான தீர்ப்பே வரல சார், நான் மேல்முறையீடு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், இல்லை போராடிட்டே இருக்கேன் அப்படின்னா கவலை வேண்டாம். இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நான் சொல்றேன், நிச்சயமா உங்களுடைய நல்ல மனதுக்கு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகி எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக மாறும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இஷ்யூஸை நிவர்த்தி பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் புது சொத்து சுகங்கள் வாங்குறதுக்கான சூழலும் ஏற்படும். அவரவருடைய பொருளாதார சூழலுக்கு ஏற்ப நீங்க பொன் பொருள் சேர்க்கை கண்டிப்பா உண்டு. ஏன்னா சில பேருக்கு வந்து பொதுவாக இந்த மீனராசி நேயர்களுக்கு எப்படின்னா இன்னும் இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் இன்னும் பொருள் சேர்க்கணும், இன்னும் இன்னும் பலருக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம், உயர்ந்த எண்ணம் உண்டு. அப்ப தன்னிடம் இருப்பதுடைய அந்த வேல்யூ அவங்களுக்கு தெரியாம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது பத்தாது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனா வெளித்தோற்றத்துக்கு மத்தவங்க சொல்லும் போது இவ்வளவு இருந்துகிட்டு ஏன் இன்னும் இவங்க போராடுறாங்க அப்படின்னு இருக்கும் சில நேரங்கள்ல. ஸோ அந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிறத விட இன்னும் அதிகமான பொருள் சேர்க்கையும் நகை சேர்க்கையும் பொருளாதார உயர்வும் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி காலத்துல மீனராசி மீன லக்ன நேயர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே போல சார் நான் புது தொழில் ஆரம்பிக்கலாமா இந்த குரு பெயர்ச்சி காலத்துல அப்படின்னா மீன ராசி மீன லக்ன நேயர்கள் கண்டிப்பாக புதிய தொழில் தொடங்குறதுக்கான சூழலும் வாய்ப்பும் அதற்கு தகுதியான ஒரு நபர்களும் ஒரு கூட்டாளியும் கண்டிப்பா கிடைப்பாங்க. இல்ல லோன் அமையும். அப்போ இதை ஏற்கலாமா வேண்டாமான்ற அச்சம் இருக்கும். ஏன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா இதெல்லாம் நமக்கு நடக்காதே, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்காதே அப்படின்னு அவங்க பழகி போயிருப்பாங்க. அப்ப நல்லது நடக்கும் போது அது அவங்களால ஏற்கிறதுக்கு ஒரு தயக்கமும் ஒரு கூச்சமும் ஒரு பதட்டமும் ஏற்பட்டுரும். ஐயோ நம்ம கேட்டோன்னு லோன் கிடைக்குதே, நம்ம ஒரு தொழில் வாய்ப்பு வருதே, அதுக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு வரானே, இல்ல அதுக்குன்னு ஒருத்தர் ஹெல்ப் பண்றேன்னு சொல்றாரு, இதெல்லாம் உண்மைதானா, இதெல்லாம் அனுபவிக்கலாமா வேண்டாமா? விவேக் சொல்லுவார்ல, இதெல்லாம் அனுபவிக்கலாமா வேண்டாமான்னு தெரியலையே அப்படின்ட்டு பார்த்திபன் கனவு படம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நீங்க அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் தான் இது நிச்சயமா. ரெண்டாவது பயணம் கண்டிப்பா உங்களை பயணப்பட வைக்கும். பயணப்பட வைக்கும் போது செலவுகள் அதிகமாகும், அதுல மாற்று கருத்து இல்லை, விரயமாகும். அது சுப விரயங்களா மாத்திக்கணும். சுப விரயங்களா மாத்துறது நம்மளோட அணுகுமுறையில தான் இருக்குது. ஒரு இடத்துக்கு பயணப்பட்டு போறீங்க அப்படின்னா, ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போறீங்க அப்படின்னா அந்த வேலையில நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழல், நல்ல தொழில் முன்னேற்றம், தொழில் விருத்தி அடையும். உங்களோட தொழில வந்து நீங்க அப்கிரேட் ஆவீங்க. அப்போ மீனராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா கழுவுற தண்ணியில நழுவுற மீன் தான் அவங்க. எப்படின்னா ஒரு இடத்துல தனக்கான சூழல் இருக்குன்னா அந்த இடத்துல இருப்பாங்க. சூழல் சரியில்லைன்னா இங்க இருந்து எதுக்கு நம்ம போராடிக்கிட்டு இருக்கணும், நமக்கு இதை விட பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அப்படின்னு மூவ் பண்ணக்கூடியவங்க தான். இது நான் வந்து தவறாக பார்க்க மாட்டேன். ஏன்னா லைஃப் is very short. ஏதுவாக இல்லாத இடத்துல நம்ம இருக்கணுன்ற அவசியம் இல்லை. போராடி பார்க்கணும், கேட்டு பார்க்கணும், நமக்கான உரிமைகளுக்காக நம்ம போராடணும், தவறில்லை. மீனராசி அப்படிதான். சரி, இது இதுக்கு மேல ஆகாது அப்படின்னா they will move. அதுதான் இந்த மீனராசியுடைய ஒரு உயர்ந்த பண்பாவே நான் பார்க்கிறேன். அவங்க வந்து எந்த சூழல்லையும் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்திக்குவாங்க. ஏன்னா அவர்களால் வந்து ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்காம போராடவும் தெரியும். போராடி கிடைக்கலன்னா அதோட சோர்ந்து போகாம சரி இதை விட அடுத்து எது பெஸ்ட் அப்படின்னு போகக்கூடிய அந்த ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டும் அந்த மனோதிடமும் இந்த மீனராசி மீன லக்னத்துக்கு எப்போதும் உண்டு. ஏன்னா இவங்க எப்படின்னா மற்றவர்களுக்கு போதிப்பாங்க, மனம் திறந்து ஒரு விஷயத்தை அவங்களால சொல்ல தெரியும். அப்ப இவங்க எதிர்பார்க்கறது எல்லாமே டிரான்ஸ்பரன்சி தான். அந்த டிரான்ஸ்பரன்சி இல்லாத இடத்துல இவங்களால இருக்க முடியாது. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா அறிவும் அந்த உழைப்பும் ஒரு சேர அமையப்பட்டவர்கள் தான் இந்த மீன ராசி மீன லக்னம். இந்த அறிவும் உழைப்பும்ன்றது ரொம்ப அரிதான ஒரு காம்பினேஷன். உழைப்பு இருக்கும் இடத்துல அறிவு கொஞ்சம் கம்மியா இருக்கும், அறிவு அதிகமா இருக்கிற இடத்துல ஸ்மார்ட் ஒர்க் தான் இருக்குமே தவிர உழைப்பு அதிகமா இருக்காது. ஆனா அந்த மீன ராசி மீன லக்னம் அப்படின்னா கடுமையா உழைக்கவும் தெரியும், ஸ்மார்ட்டா திங்க் பண்ணி அறிவை பயன்படுத்தி ஜெயிக்கவும் தெரியும். அப்ப இவர்களுக்கு எப்படின்னா காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது அப்படிங்கிறது ரொம்ப உறுதியா இருப்பாங்க. தேவையில்லாம ஒரு இடத்துல மீன ராசி மீன லக்னம் இருக்காது. பார்க்கும் டைம் வேஸ்ட் ஆகுதுன்னா டக்குன்னு அந்த பார்ட்டியை விட்டோ அந்த ஃபங்க்ஷனை விட்டோ கிளம்பிடும். தனக்கான தேவை அந்த இடத்துல நிவர்த்தி ஆயிடுச்சா they will move. இது ஒரு நல்ல பழக்கமாக தான் நான் பார்க்குறேன். அப்போ இந்த குரு பெயர்ச்சியில நிறைய தொழில் வாய்ப்புகளும் நிறைய செலவு செய்யக்கூடிய சூழலும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டமும் இந்த குரு பெயர்ச்சி தான். இயல்பாவே நீங்க டைம் வேஸ்ட் பண்ண விரும்பாத ஒரு ராசி லக்னத்தார். அப்ப இந்த ஒரு வருஷ காலத்தை எப்படி ஜுடிஷியஸா எவ்வளவு மெட்டிகுலஸா நீங்க வந்து ஒர்க் பண்ணணுங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. அப்ப நீங்க பொதுவா என்ன பண்ணணும், ஒரு பேப்பர் எடுத்து இல்லைன்னா ஏதோ ஒரு டைரியில அன்றாட நேரத்தை ஷெடியூல் பண்ணிக்கோங்க. காலைல எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க, எத்தனை மணிக்கு தூங்குறீங்க, இந்த ஷெடியூலை போட்டு வச்சு ஒவ்வொரு நிமிஷத்தையும் உங்களுக்கு பிடித்த மாதிரியான இல்லை உங்களை அடுத்த லெவலுக்கு கெரியர் ரீதியாகவும் பர்சனல் ரீதியாகவும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு எது உகந்த செயல்களோ அதை மட்டும் செய்யுங்க. ஏன்னா it is golden period. இந்த ஒன் இயர், இந்த ஒன் இயரை நீங்க எப்படி பயன்படுத்துங்கிறத பொறுத்து அடுத்த ஒரு பத்து வருடத்துக்கு நீங்க பேஸ்மெண்ட் போடக்கூடிய காலகட்டம் இந்த ஒன் இயர் தான். அப்ப make it a point that நீங்க எழுதி வச்சு ஒரு விஷயத்த செய்யுங்க, அதை டிக் அடிச்சுக்குங்க. அது காலையிலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் அதுல எல்லாமே இருக்கட்டும், என்டர்டைன்மெண்ட் இருக்கட்டும், லெஷர் டைம் இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறது, ஒவ்வொரு செயலுக்கும் நீங்க எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் ஆகுதுங்கிறது உங்களுக்கு புலப்பட்டுரும். அப்ப தேவையில்லாம நம்ம எந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், வேஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிறது மிக குறுகிய வாரங்கள்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம அரட்டை அடிக்கும் போதோ இல்லை செல்போன் எடுத்து நோண்டிட்டு இருக்கும் போதோ நமக்கு எது தேவையில்லாத நேரத்தை செலவு பண்ணணுன்றது தெரிஞ்சிடும். அதாவது நண்பர்களோடு உறவினர்களோடு பேசுறதும் ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். ஏன்னா அது கொடுக்கக்கூடிய ஆறுதல் வேற யாரும் கொடுக்க முடியாது. சிலருக்கு அம்மாட்ட பேசினாலோ அப்பாட்ட பேசினாலோ அண்ணன் தம்பிகிட்ட பேசினாலோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசினாலோ தான் சந்தோஷம். அது இல்லாம அப்புறம் என்ன வாழ்க்கை? ஆனா அதற்கு எவ்வளவு நேரம் தர்றீங்கன்றது பாருங்க. அதே போல ஃபோன் இருக்கு, ஃபோனை பார்க்கணும், ஃபோனை பார்க்கவே கூடாதுன்னு சொல்றது வந்து அபத்தம் தான் என்ன கேட்டீங்கன்னா. ஏன்னா ஒரு விஷயத்தை செய்யறது மூலமா அவங்க சந்தோஷம் இருக்குது. அந்த ஃபோன்ல ஏதாவது அவங்க பிடித்த ஒரு என்டர்டைன்மெண்ட் பார்ப்பாங்க, இல்லை ஒரு விஷயம் பார்ப்பாங்கன்னா பாருங்க, உங்களுடைய மெயின் பிஸ்னஸை மெயின் ஒர்க்கை ப்ரொஃபஷனை பாதிக்காத வகையில தான் நீங்க ஒரு செயலை வந்து செய்யணும். அப்ப உங்களுடைய அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு ஏதுவான காலகட்டம் இந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறப்போ நீங்க ஒவ்வொரு மணித்துளியும் ரொம்ப சிக்கனமா ரொம்ப ஜுடிஷியஸா பயன்படுத்துங்க. அதே போல தேவையற்ற விவாதங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். ஏன்னா பொதுவாகவே நீங்க எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடிய ராசி லக்னத்தார். அப்போ சில நேரங்கள்ல உங்களுடைய ரொம்ப முக்கியமான ரொம்ப வேல்யூபிளான அட்வைஸ் வந்து மற்றவங்களுக்கு அது ஒரு சாதாரணமான ஒரு வார்த்தையா ஏற்படும். அப்போ எங்க உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை இருக்கோ அங்க மட்டும் பேசுங்க. உங்களுடைய மதிப்பு தெரியாத இடத்துல இருக்கவும் செய்யாதீங்க, உங்க மதிப்பு தெரியாத இடத்துல பேசவும் செய்யாதீங்க. Talk less, work more. ஏன்னா இயல்பாவே நீங்க எல்லோருக்கும் அட்வைஸ் பண்ணுவீங்க, எல்லோருக்கும் அள்ளி இறைப்பீங்க. வார்த்தைகளையும் அட்வைஸையும் டெக்னிக்ஸையும் ஒரு ஐடியாஸையும் நீங்க கொடுப்பீங்க மனம் திறந்து. அப்போ நாம நமக்கு தெரிந்த அறிவை அளவாகவும் அதை எந்த இடத்துல பயன்படுத்தணுமோ அங்கேயும் நீங்க பயன்படுத்தும் போதுதான் உங்க அறிவுக்கே நீங்க மதிப்பு தெரியுங்கன்னு அர்த்தம். உங்க அறிவின் மதிப்பு தெரியாத இடத்துல நீங்க அறிவு கொட்டினீங்கன்னா உங்க அறிவை நீங்களே அவமதிப்பு செய்யறீங்கன்னு அர்த்தம். அதே போலதான் எங்க நன்றி இருக்கோ அங்க மட்டும் உங்களுடைய அன்பையும் அக்கறையும் கொடுங்க. நன்றி இல்லாத இடத்துல இல்ல உங்களுடைய அன்பையும் அக்கறையும் உங்களுடைய பரிசுத்தமான அந்த ஒரு நேசத்தையும் தேவையற்ற மனிதர்களோ தேவையற்ற இடங்கள்லையோ நீங்க செலவு பண்ணாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் ஒரு மனச்சோர்வையும் மன அழுத்தத்தையும் கொடுத்துரும் நீங்க இந்த மாதிரி தவறான இடத்துல உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணீங்கன்னா. அதே போல உங்களுடைய ஆரோக்கியம், இந்த காலகட்டத்துல ஆரோக்கியத்துல சின்ன சுணக்கம் கண்டிப்பாக ஏற்படும். அப்போ நமக்கு ஆரோக்கிய சுணக்கம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துட்டாலே அதற்கு தேவையான முன்னெச்சரிக்கைகள் நீங்க நீங்க வந்து கடைபிடிக்க ஆரம்பிச்சிடும். வருமுன் காப்போம் அப்படிங்கிறது. அப்போ நீங்க வந்து நேரத்துக்கு தூங்கணும், நல்ல ஃபுட்டு சாப்பிடணும். உங்க உடம்புக்கு ஒத்து வராத ஃபுட்டை யார் சொன்னாலும் சாப்பிடாதீங்க. உங்களுக்கு வந்து நான்வெஜ் பிடிக்கலையா அப்படின்னா வீட்டுல நான்வெஜ் வந்து அவங்க சாப்பிட்டா கூட உங்களுக்குன்னு ஏதாவது ஒன்று நீங்க உங்களுக்கு பிடிச்ச உணவு சாப்பிட்டுக்கணும். எல்லாரும் சாப்பிட்றாங்க வேற வழி இல்லைன்னு நீங்க சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமா இந்த மீன ராசி மீன லக்னத்துக்கு உணவின் மூலமாக ஒரு சிறு தொந்தரவு கண்டிப்பா வரும். ஸோ உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல நீங்க உறுதியா இருந்துட்டீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி காலத்துல இருக்கக்கூடிய அந்த பொன்னான வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி பயன்பெறலாம். எந்த மனிதர்கள் உங்களுக்கு சந்தோஷம் தராங்களோ மனநிறைவு தராங்களோ அவங்ககிட்ட மட்டும் பழகுங்க. டாக்ஸிக் பர்சன்ஸ் தயவு செஞ்சு நீங்க அப்படி ஒரு ரெசிடியூ போல ஒரு கழிவை போல தூக்கி எறிந்து விடுங்கள். உங்களுக்கு மனச்சோர்வை தரக்கூடிய யாரோடும் பேசாதீங்க, எதையும் பேசாதீங்க, எப்போதும் அந்த இடத்துல இருக்காதீங்க. ஸோ மன மகிழ்ச்சியும் உடல் ஆரோக்கியமும் உள்ள தெளிவும் இந்த மீனராசி மீன லக்னத்துக்கு இந்த குரு பெயர்ச்சியில ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய ரிசோர்சஸையும் உங்களோட டயத்தையும் உங்க எனர்ஜியும் ரொம்ப ரொம்ப கால்குலேட்டடா ரொம்ப பர்பஸ்ஃபுல்லாக நீங்கள் செலவு பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். இந்த மீனராசி மீன லக்ன நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் உழைக்க கற்றுக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அந்த உழைப்பு உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு செல்வம் சேர்க்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்க போகுது. எல்லோருக்கும் என்னுடைய இனிய குரு பெயர்ச்சி வாழ்த்துக்கள். இந்த குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். வழக்கம் போல என்னுடைய டீம்மேட்ஸுக்கு நான் என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். நான் சோர்வடையும் போதெல்லாம் என்னை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி பேச வைக்கிறது அவங்க தான். அதே போல இந்த குரு பெயர்ச்சிக்கு மேஷத்திலிருந்து நம்ம வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம். தொடர்ந்து இதற்கு ஆதரவு இருந்து அடுத்தடுத்த வீடியோஸை என்னை பேசுறதுக்கு உற்சாகம் தந்த என்னுடைய அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், பணிவான வணக்கங்கள். எல்லோருக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு சிறந்த வெற்றிகரமான செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய காலகட்டம் அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி.